ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ஆப்பில் எப்படி அதிக அளவு ஏர்ன் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஒரு சில பேருக்கு ரெஃபர் கோட் எங்கே என்ட்ரி பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்ட்ரி 100 பாயிண்ட்ஸ் ரெஃபர் கோட் வந்து இங்கே என்ட்ரி பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இதில் எப்படி அதிக அளவு ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு பற்றி நான் ஏன் வீடியோ போகிறேன்னா, ஒரு சிலர் வந்து இந்த ஆப்பில் வந்து வேலை அதிகமாக இருக்குது, ஏர்னிங் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து வேலை கம்மி தான், ஏர்னிங் அதிகம். ஓகே, அதை எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து 30 செகண்ட் ரிவர்ஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட்ஸ் தான் கிடைக்கும், நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, இதில் எப்படி அதிகம் ஏர்ன் பண்ணுறதா இன்வால்வ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, அந்த ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் இன்வால்வ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் 3வது லெவலில் இருக்க 14 பேர் ரெஃபர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் ரெஃபர் கோடுக்கு அதை காப்பி பண்ணிக்கங்க. ஓகே, ரெஃபர் கோட் நான் காப்பி பண்ணிட்டேன். ஓகேங்களா, வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, வீடியோ ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இன்னொரு இதுக்குள்ள போய் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே சார், ரெண்டாவது ஒரு ஆப் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். இந்த ஆப் டவுன் பண்ணுங்கள். நமக்கு இந்த ஆப் தான் தேவை. நம்ம தெரியும், இந்த ப்ளஸ் ஐக்கனை கொடுத்துட்டு, பட் இந்த ஆப்பை வந்து நம்ம இது பண்ணுறது வந்து இந்த ஆப்பில் மட்டும் தான் கன்ஃபார்ம் ஒர்க் ஆகுது. நான் எல்லா இது ஆப்பையும் ட்ரை பண்ணிட்டேன், பட் இந்த ஆப்பில் தான் ஒர்க் ஆகுது. அதனால் இந்த ஆப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் இந்த இது நியூஸை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட் வரும், ஸ்கிப் பண்ணுங்கள். ஆட் மட்டும் ஸ்கிப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆப் இங்கே வந்து சென்டர் பேஸில். இப்போ வந்து இந்த ஆப் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுங்க பார்த்தீங்கன்னா இதுமாதிரி லோட் ஆகும்.
டேய் மாப்பிள்ள, அதுக்கு தான்டா.
சரிங்களா, இதுமாதிரி லோட் ஆகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து ஆப் வந்து இதுமாதிரி ஓப்பன் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா கிளைம் கொடுங்க. கிளைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் சொல்லலாம். அதெல்லாம் அட்ரஸ் கொடுங்க, கூகுள் அக்கௌண்ட்னு கொடுங்க. கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்க்ரீனை கிளிக் பண்ணாமல் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். ஓகேங்களா, ஸ்க்ரீனை எங்கேயுமே கிளிக் பண்ணாதீங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இது எரர் வரும், லாகின் எரர்னு வரும். அதனால் வந்து எங்கேயுமே கிளிக் பண்ணாதீங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் வந்து ஆஃப் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து 30 செகண்ட் ஸ்லிப் மோடில் போட்டு வச்சுங்க. ஓகேங்களா, 30 மினிட்ஸ் ஸ்லிப் மோடில் போட்டு வச்சுங்க. வெயிட் பண்ணுங்கள், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். இது ரொம்ப நேரம் ஆகும், அதனால லோட் ஆகும், அதனால தான் வெயிட் பண்ணணும். சில பேர் வந்து வரலன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எரர்னு காட்டும், லாகின் எரர்னு காட்டும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், டைம் ரொம்ப ஸ்கிப் ஆகுதுன்னு நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா வந்து எனக்கு வந்து நெட்வொர்க் ஸ்பீடு கம்மி. பார்த்தீங்கன்னா இது வந்து 3G மாடல்னால எனக்கு வந்து நெட்வொர்க் ஸ்பீடு கம்மினால தான் எனக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகுது. நீங்கள் வந்து கீழே பார்த்தீங்கன்னா கூகுள் லாகின் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு லோட் ஆகும். லோட் ஆகி உங்களுக்கு வந்து இங்கே கொண்டு வந்துடும். நீங்கள் வந்து வேறு எதனாவது இதுக்கு முன்னாடி எங்கேனா, அதாவது இந்த ஆப்பை லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி வேறு எங்கேனாவது இமெயில் ஐடி வேறு எதனா ஒரு ஞாபகம் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க ஒரு புது இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிங்க.
இப்போ நான் இங்கே க்ரியேட் பண்ணுறேன் பாருங்கள், ஒரு இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். சரி, ஓகே. இதை வந்து இந்த ஆப்பை வந்து யார் இது மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் குருன்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஓகே, அவர் பேர் நான் இங்கே டைப் பண்ணிக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா என் பேர் டைப் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் கோ கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணால் ஒரு டேட்டா பர்த், சும்மா ஒரு டேட்டா பர்த் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் வந்து மெயில் கொடுத்துட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இதேமாதிரி பண்ணினே வாங்க. உங்களுக்கு வந்து வேறு டேட்டா பர்த் கொடுங்க. mguru2316 அப்படின்னு இருக்குது. வேணாம், எனக்கு வந்து நான் ஓனாகவே க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓன் ஐடி வந்து நான் க்ரியேட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா மணி குரு. ஓகேங்களா? மணி குரு 123. இது சப்போர்ட் ஆகலை. சரி, வேறு என்ன க்ரியேட் பண்ணலாம். 998 398 போட்டிருக்கேன். ஓகே, பாஸ்வேர்டு நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிட்டேன். ஓகேங்க. அப்புறம் இது கொடுத்துட்டு இப்போ நான் வந்து அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணோடனே அந்த ஆப், அதாவது அந்த நியூஸ் ஆப்புக்கு இது போய்டும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னு பாருங்கள், அதேமாதிரி ப்ராசஸாக பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் நெட்ஒர்க் ஸ்லோவாக இருக்கனால எனக்கு ரொம்ப நேரம் ஆகுது. பட் 4G phone வச்சுருந்தோம்னா இது கொஞ்சம் ஒரு 10 செகண்ட் நடக்கிற வேலை தான். ஓகேங்களா? கடைசியாக வந்து இந்த மாதிரி காட்டும். லாஸ்ட்டில் அக்செப்ட் கொடுத்துங்க. கொடுத்ததுக்கப்புறம் 2 செகண்ட் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆப் ஓப்பன் ஆகிடும். கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கானை கொடுங்க. இப்போ வந்து கிளைம் பண்ணுங்கள். ஓகேங்களா? இங்கே வந்து உங்கள் அக்கௌண்ட் கேட்கும். இங்கே கொடுங்க, சிங்காப் கொடுங்க. ஒரு 10 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெட்ஒர்க் ஸ்பீடாக தான் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. நெட்ஒர்க் ஸ்லோவாக இருக்கும் மட்டும் தான் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். நம்ம க்ரியேட் பண்ண இமெயில் இங்கே வந்துடும். அதை வந்து இமெயில் ஐடிக்கு லாகின் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து அக்கௌண்ட் லாகின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேடட் கொடுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நியூஸ் லோட் ஆகுது. இப்போ வந்து ரிவார்ட்ஸ் பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். ரிவார்ட்ஸ் லோட் ஆகிட்டு இருக்குன்னு காட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே லோட் ஆகுது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணால் உங்கள் ரெஃபர் கோட் என்ட்ரி பண்ணுங்கள். என்னோடய ரெஃபர் கோட் நான் காப்பி பண்ண ரெஃபர் கோடை இந்த இடத்துல என்ட்ரி பண்ணுறேன். ஓகேங்களா?
கோட் மட்டும் தான் என்ட்ரி பண்ணணும், லிங்க் என்ட்ரி பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ரெஃபர் கோட் என்ட்ரி பண்ணிட்டேன், கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன். வெயிட் பண்ணுங்கள், ஒழுங்காக என்ட்ரி பண்ணல. ஓகே, திருப்பி அகைன் என்ட்ரி பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் நம்ம வந்து 200 பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணிடலாம். நம்ம பாயிண்ட்ஸ் எவ்வளோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னும் 200 பாயிண்ட் வர ஃபஸ்ட் ரிவார்டு நம்ம கிளிக் பண்ணிட்டு ஏர்ன் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸ் ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? இப்போ நான் 200 பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ரெஃபர் கோட் என்ட்ரி பண்ணலாம். இப்போ நான் போஸ்ட் பண்ணிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நான் வந்து இப்போ வந்து இதில் எரேஸ் பண்ணிவிட்டு என்னோடய ரெஃபர் கோட் வரைக்கும் எரேஸ் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒன்று தானே ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. சரி ஓகே, அழிச்சிருவேன், எனக்கு ஞாபகம் இல்லை. சரி, போஸ்ட் பண்ணிட்டேன், ஒன்று தான் வந்துருக்கு. ரைட், ரெஃபர் கூட கரெக்டாக என்ட்ரி பண்ணுங்கள், இல்லை வேறு யாருக்குன்னா பாயிண்ட்ஸ் போய்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1. ஓகே, இப்போ நான் வந்து கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதுக்கான 100 பாயிண்ட்ஸ் வந்து ஏன் ஆகிடும். ரெஃபர் கோட் ஒழுங்காக என்ட்ரி ஆக network problem. Okay friends, refer code entry ஆகிடுச்சு. ஓகேங்களா, ரெஃபர் கோட் என்ட்ரி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ரெஃபர் கோட் வந்து 100 பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ben10go hero, அதாவது 100 பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா ஒரு 3 வாட்டி 75 பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ரொம்ப டைமிங் எடுத்துக்கிச்சு வீடியோ. அதனால் வந்து நான் வந்து ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு வந்து ஆப்குள்ளே போயிட்டு அந்த ஏன்னான பாயிண்ட்ஸை காட்டிடுறேன். வெயிட் பண்ணுங்கள். நான் வேலெட்டில் போயிருக்கேன். வேலெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். வெயிட் பண்ணுங்கள், ஸ்க்ரோல் ஆகட்டும். பார்த்தீங்கன்னா தெரியும் மணி குரு. ஓகேங்களா, நான் கிரியேட் பண்ண அக்கௌண்ட்டுக்கு 1100 பாயிண்ட்ஸு. அதுக்கப்புறம் 100 பாயிண்ட்ஸ் எடுத்துல எனக்கு 20 பாயிண்ட்ஸ், அதுக்கப்புறம் 15 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் கொஞ்ச நேரம் அதை யூஸ் பண்ணால் எனக்கு 2000 பாயிண்ட்ஸ் வந்து அப்போ நான் கேஷ் அவுட் பண்ணிப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொல்லுங்கள், இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணலாமா வேணாமான்ட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், குரு வந்து அவர் யூஸ் பண்ணிருக்கல வந்து எனக்கு வந்து பாயிண்ட்ஸ் ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டே வராங்க. அவர் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குரூப்பில் வந்து ஒரு ஆளை என்ன பண்ணேன், ரெண்டாவதுல 10 பேர், இப்போ மூணாவது 20 பேர், மொத்தம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26 பேர் வந்து என்னோட இதில் டீமில் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஏர்ன் பண்ணுற பாயிண்ட்ஸ் எல்லாமே எனக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மெத்தடும் யூஸ் பண்ணலாம், எந்த மெத்தடும் யூஸ் பண்ணலாம். இந்த மெத்தட் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து குரு அந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணதுக்கு எனக்கு பாயிண்ட்ஸ் வந்துச்சு. ஓகேங்களா, இதேமாதிரி கிரியேட் பண்ணி அதிக அளவு ஏர்ன் பண்ணுங்கள். Thank you, bye bye.